அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். வீடு முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. நாங்கள் ஓனர் நம்பர் உங்களுக்கு உடனே சென்ட் பண்ணிடுவோம். வீடு மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. நீட்டான வீடு. வீடு முதல் மாடி வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. பைக் நிப்பாட்டிக்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விரகனூர்கிட்ட இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம். ஒத்தி அமௌண்ட் வந்து ஆறு லட்சம். லொக்கேஷன் வந்து மதுரை விரகனூர். ஃபேஸிங் வந்து தெற்கு பார்த்த வாசல் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வீடியோவில் உள்ள லிங்க்கு சென்ட் பண்ணி விடுங்க.